Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா CURRENT AFFAIRS GK. So வரக்கூடிய அப்கமிங் எக்ஸாம்ஸில் எல்லாத்துலேயுமே இந்த கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த ஃபார்மேட்டில் இந்த டைப்பில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது, especially group 2A, group 4. So என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, 2019ஆம் ஆண்டிற்கான முதல் ராக்கெட் எப்போ லான்ச் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 24 வந்து லான்ச் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் ரெண்டு ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலாம் சேட் அப்படிங்கிற ஒரு செயற்கைக்கோள். என்ன இது கலாம் சேட் அப்படிங்கிற ஒரு செயற்கைக்கோள்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து மாணவர்களே தயாரித்து லான்ச் பண்ணக்கூடிய ஒரு சேட்டிலைட் தான் இது. ஸோ இதற்கு பேர் தான் கலாம் சேட்டிலைட் அப்படிங்கிறத வச்சுருக்கிறாங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஹாம் ரேடியோ சேவைக்காக வந்து இந்த செயற்கைக்கோளை அனுப்புகிறாங்க. இது ஸ்டூடெண்ட்ஸால் இவங்க இதில் ஒர்க் பண்ணி தயாரித்து அனுப்பக்கூடிய சேட்டிலைட் இது. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைக்ரோசாட் ஆர் அப்படிங்கிறது. ஸோ மைக்ரோசாட் ஆர் அப்படிங்கிற சேட்டிலைட் வந்து இது வந்து இஸ்ரோவே வந்து தயாரிச்சிருக்கிறது. இது எதுக்காக லான்ச் பண்ணுறாங்க அப்படின்னா, பூமியோடைய கண்காணிப்புக்காக என்ன பண்ணுறாங்கன்னா இதை லான்ச் பண்ணுறாங்க. ஸோ ரெண்டு விஷயம் லான்ச் பண்ண போகிறாங்க ஜனவரி 24ஆம் தேதி. இது அனுப்பக்கூடிய ராக்கெட்டோடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா PSLV. ஓகேங்களா? ஸோ இந்த PSLV C44 rocket அப்படிங்கிறது தான் வந்து ஜனவரி 24ஆம் தேதி அனுப்ப போகிறாங்க. ஸோ மெயின் திங் என்ன அப்படி இதில் நம்ம நோட் பண்ண வேண்டியது அப்படின்னா, ஒரு சின்ன ஸ்டோரி மாதிரி அப்படி சொல்லிடுறேன் டக்கு டக்குன்னு. யங் சயின்டிஸ்டெல்லாம் வந்து இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னா, ISRO வந்து 29 ஸ்டேட்டில் இருந்தும் ISRO என்ன பண்ண போகிறாங்கன்னா, ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் 3 ஸ்டூடெண்ட்டு செலக்ட் பண்ணி அவங்கள இந்த ப்ராஜெக்டில் இந்த சயின்டிஸ்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இந்த இஸ்ரோவில் என்ன பண்ண போகிறாங்க, பெரிய அங்கே ஒர்க் பண்ணக்கூடிய ரியல் சயின்டிஸ்ட்டு கூட இவங்கள கம்பைன் பண்ணி ஒர்க் பண்ண சொல்ல போகிறாங்களாம். இந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் வந்து எடுத்துகிட்டு வர போகிறாங்க. இதுக்காக கிளாஸ் 8லேருந்து கிளாஸ் 9 வரைக்கும் மோஸ்ட்லி இதுலேருந்து தான் வந்து ஸ்டூடெண்ட்ஸை வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. ஒரு ஸ்டேட்டில் மொத்தம் 3 கேண்டிடேட் அப்படிங்கிறத அவங்களுடைய சயின்ஸ் ப்ராஜெக்டை பேஸ் பண்ணி செலக்ட் பண்ண போகிறதா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? So ISRO will take out the application to enroll students for this program from March onwards. So இப்போ வரக்கூடிய மார்ச் மாதத்துலேருந்து என்ன பண்ண போகிறாங்கன்னா, இந்த ப்ராசஸை வந்து கண்டக்ட் பண்ண போகிறதா இஸ்ரோவுடைய ஹெட் சிவன் வந்து அவர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. இப்போது இந்த வீடியோவில் வந்து மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, ISRO is going to launch a student satellite. அதாவது ஒரு ஸ்டூடெண்ட்டுடைய சேட்டிலைட்டு தான் வந்து ISRO வந்து இப்போ லான்ச் பண்ண போகிறாங்க 24ஆம் தேதி. அந்த ஸ்டூடெண்ட்டுடைய சேட்டிலைட் பேர் என்னன்னா கலாம் சேட். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கலாம் சேட், ஸ்டூடெண்ட்டு அப்துல் கலாம், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்டூடெண்ட் தயாரித்து லான்ச் பண்ணக்கூடிய சேட்டிலைட் பேர் என்னன்னா இப்போதைக்கு கலாம் சேட். இது வந்து PSLV C44 அப்படிங்கிற ராக்கெட் மூலியமாக அனுப்ப போகிறாங்க. இது வந்து ஒரு புது PSLV வரிசையிலே இருக்கக்கூடிய ஒரு புது விதமான ஒரு ராக்கெட் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஸோ கலாம் சேட் வந்து 24ஆம் தேதி லான்ச் பண்ணுறாங்க. அதே மாதிரி கூட இன்னொரு சேட்டிலைட் லான்ச் பண்ண போகிறாங்க. அந்த சேட்டிலைட் பேர் மைக்ரோசேட் ஆர். ஓகேங்களா? ஸோ இது வந்து டிஃபென்ஸுடைய ரிசர்ச்சுக்கும் அதுக்கப்புறம் ஆர்கனைசேஷன் டெவலப்மெண்ட்டுக்காகவும் அனுப்பப்படக்கூடிய ஒரு சேட்டிலைட் தான் மைக்ரோசேட் ஆர். ஓகேங்களா? ஸோ ரெண்டு சேட்டிலைட் வந்து 24ஆம் தேதி அனுப்ப போகிறாங்க. ஸோ டக்குன்னு பாருங்கள், ரெண்டு சேட்டிலைட் அனுப்ப போகிறாங்க. ஒன்று ஸ்டூடெண்ட்டால் தயாரிக்கப்பட்ட கலாம் சேட்டுன்றது ஒன்று, ரெண்டாவது ISRO அவங்களே வந்து தயாரித்து அனுப்பக்கூடிய மைக்ரோசேட் அப்படிங்கிறது ரெண்டு, மைக்ரோசேட் ஆர் அது பேர். ஸோ கலாம் சேட் 1, மைக்ரோசேட் ஆர் அப்படிங்கிறது ரெண்டு. கலாம் சேட் எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னா இந்த ஹேம் ரேடியோ சேவைக்காக யூஸ் ஆகுது கலாம் சேட். மைக்ரோசேட் ஆர் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா பூமியுடைய கண்காணிப்புக்காக மைக்ரோசேட் யூஸ் ஆகுது. இந்த ரெண்டு செயற்கைக்கோளையும் எதில் அனுப்புகிறாங்க, எந்த ராக்கெட் அனுப்புகிறாங்க, அந்த ராக்கெட்டோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா PSLV C44. So எங்கே அனுப்புகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேஷில் இருக்கக்கூடிய ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து அனுப்ப போகிறாங்க. எந்த டேட்டில் அனுப்ப போகிறாங்க அப்படின்னா 24ஆம் தேதி ஜனவரி 2019ஆம் தேதி அனுப்ப போகிறாங்க. 2019ஆம் ஆண்டிற்கான முதல் ராக்கெட் இதுதான். ஓகேங்களா? PSLV இந்த ராக்கெட் ஆர்டரில் இந்த ராக்கெட் PSLV C44 rocket எத்தனாவதுன்னு பார்த்தீங்கன்னா 46வது. அண்ட் அது மட்டும் இல்லை, PSLV இந்த நவீன ரகத்தில் இப்போ அனுப்பக்கூடிய PSLV C44 ராக்கெட்டை தான் வந்து முதல் ரகம் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து 2019ற்கான முதல் ராக்கெட் அனுப்பப்படக்கூடிய விஷயத்தை பற்றின ஒரு சின்ன விஷயம். ஓகேங்களா? ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜஸ்ட் இந்தந்த மாதிரி விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லா எக்ஸாம்ஸ்லையுமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த CURRENT AFFAIRS அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்பொழுது மெயினாக ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய விஷயம், மெயினாக டச் பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நம்ம ISROவை தான் டச் பண்ணுவாங்க. என்ன ராக்கெட், இந்த ராக்கெட் பேர் என்ன, ராக்கெட் எங்கேருந்து இது அனுப்ப போகிறாங்க, எந்த இடத்துல இருந்து அனுப்ப போகிறாங்க, எதுக்காக அனுப்ப போகிறாங்க, ராக்கெட் பேர் என்ன, யார் இன்வால்வ் ஆகியிருக்கிறா, எத்தனை நாள் ஆச்சு, ராக்கெட் அது வெயிட் என்ன, சேட்டிலைட் பேர் என்ன, எத்தனை சேட்டிலைட், எந்த இடத்துல இறங்கியிருக்கு, எந்த கண்ட்ரிலேருந்து அனுப்பியிருக்கிறாங்க, எந்த கண்ட்ரியோட சேட்டிலைட்டை நம்ம கண்ட்ரிலேருந்து சேர்த்து அனுப்பியிருக்கிறாங்க, எத்தனை அனுப்பியிருக்கிறாங்க, எத்தனாவது அனுப்பியிருக்கிறாங்க, இதுக்கு முன்னாடி கடைசியாக அனுப்பின லாஸ்ட் என்ன, இதுக்கப்புறம் அனுப்ப போகிற டேட் என்ன, எந்த இயருக்குள்ளே இதை அச்சீவ் பண்ண போகிறாங்க, மனுஷனை அனுப்புறதா சொன்னாங்களே அதை எந்த இயருக்குள்ளே வந்து அச்சீவ் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க, அண்ட் இப்போ ஸ்டூடெண்ட்ஸை வந்து கூப்பிட்டுருக்குறாங்களே அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எந்த கிளாஸ்லேருந்து செலக்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க, எத்தனை ஸ்டேட்லேருந்து செலக்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க, ஒரு ஸ்டேட்டுக்கு எத்தனை பேரை கூப்பிட போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த கொஷின்ஸ் அப்படிங்கிறது நாம் கேட்குறது தான் ஒரே ஒரு மையப்புள்ளி. நான் என்னுடைய இந்த வீடியோஸ்லேயும் நான் சொல்கிறது அதுதான். நான் சோஃபார் நான் பார்த்துக்கிட்டு இருக்கிற வரைக்கும் இந்த கொஷின் பேப்பர் சும்மா இப்போ தாங்க நான் கொஷின் பேப்பர் ஆக்சுவலாக ரெஃபர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ பண்ணிக்கிட்டு இருக்கிற பொழுது இவங்க கொஷின்ஸ் எப்படி கேட்குறாங்க அப்படின்னா கான்செப்ட் ஒன்று தான். நாம் என்ன பண்ணுறோம், ஓகே இந்த ராக்கெட் அனுப்பிச்சிடுறாங்க, ரைட், ஓகேவா, கலாம் சேட் அனுப்புகிறாங்களா, ஸ்டூடெண்ட்ஸ் ஜென்ரேட் பண்ணுறது, அவ்வளோதான், அப்படியே விட்டுறோம். பட் அதை வச்சியே எத்தனை விதமாக நம்ம அவங்க கேட்குறாங்க. இந்த இப்போ ஒரு கலாம் சேட்டுன்னு இருக்கா, இது ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு மேலே எந்த மாதத்துலேருந்து, இப்போ அவங்க மார்ச் மாதத்துலேருந்து செலக்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்களா, ஸோ மார்ச் மாதத்துலேருந்து எந்த கிளாஸ்லேருந்து, கிளாஸ் 8லேருந்து கிளாஸ் 9 வரைக்கும் அவங்க செலக்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நாம தாங்க வந்து கொஷினை க்ரியேட் பண்ணணும். இதுக்கான கொஷின்ஸ் ஆன்சர் வந்து நீங்கள் எதனா ஒரு புக்கில் வாங்குனீங்களோ புக்கிலலாம் ஃபுல்லாலாம் இருக்காது. ஸோ நாம தான் இந்த வாட்டு, which, how இந்த மாதிரியான கொஷின்ஸை கேள்வியை நம்மளே போட்டு ஒரு பேப்பரில் எத்தனை கேள்வியை நம்ம எழுத முடியுமோ அத்தனை கேள்வியும் நம்ம எழுதிடணும். ஓகேவா? அந்த ஒரு கொஷினுக்கு கிட்டத்தட்ட எத்தனை கேள்வி வருதோ அத்தனை கேள்வியையுமே நாம் எழுதி வச்சுக்கணும். எழுதி வச்சுக்கிட்டு ஓகே ஒன்று ஒன்றுத்துக்கும் ஆன்சர் என்ன அப்படிங்கிறத ஒரு ராக்கெட், இப்போ ISRO லேருந்து ஒரு ராக்கெட் அனுப்புகிறாங்க, அதில் சேட்டலைட் வச்சு எதாவது அனுப்புகிறாங்க அப்படின்னா நாம் எழுதிக்கணும். இந்த ராக்கெட் பேர் என்ன, வெயிட் என்ன, சேட்டலைட் பேர் என்ன, அது என்ன, இது என்ன, எங்கே போய் லான்ச் ஆகுது, எந்த டேட்டில் லான்ச் ஆகுது, எவ்வளோ மணி நேரம், எவ்வளோ வெயிட்டு, என்ன ஸ்பீடில் போகுது, எதுக்காக போகுது, எப்போ ரிட்டர்ன் வரும், சப்போஸ் இது ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா எந்த இடத்துல போய் விழும், அண்ட் இதனால் பாதிப்புகள் இருக்கா, அண்டு எந்தெந்த கண்ட்ரிலாம் இதுக்கு சப்போர்ட் பண்ணுது, இல்லை சப்போர்ட் பண்ணலை, நம்ம நாட்டில் மேக்ஸிமம் எவ்வளோ வெயிட் வச்சு அனுப்ப முடியும், அண்ட் இந்த வெயிட்டுக்கு மேலே போச்சு அப்படின்னா நம்ம நாட்டில் வசதி கிடையாது, எந்த வெளிநாட்டில் போய் நம்ம அப்ரோச் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு கொஷின்ஸுக்கு நீங்கள் பலவிதமான கொஷின்ஸை வந்து நீங்களே ரெடி பண்ணி அதுக்கான ஆன்சரையும் நீங்களே தேடுங்க. எங்கேயுமே போகாது, அதே இடத்துல தான் இருக்கும். அந்த கொஷின்ஸ் வந்தது அப்படின்னா டெஃபினட்டாக சொல்கிறேன், நீங்கள் ஈஸியாக ஸ்கோர் பண்ணிட்டு போயிடலாம். ஓகேங்களா? ஸோ இதுதாங்க, இந்த மாதிரி நீங்கள் படிச்சீங்கன்னா மட்டும்தான் கரண்ட் அஃபேர்ஸை கிளியர் பண்ண முடியும். ஏன்னா மோஸ்ட்லி கேட்குற கரண்ட் அஃபேர்ஸ் நீங்களே சிம்பிளாக நான் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா ஏதாவது ஒரு புக்கை வாங்கிடுவாங்க. அந்த புக்கில் என்ன மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, சிம்பிளாக இந்த ராக்கெட் இப்போ அனுப்பிச்சிட்டாங்க, அப்படி அனுப்பிச்சிட்டாங்கன்னு போட்டுருவாங்க. ஸோ எல்லாருமே ஒரு புக்கை வாங்கி படிக்கும்பொழுது ஒரு TNPSC தரப்புலேருந்து ஈஸியாக கேட்கும்பொழுது டேரெக்டாக அதே கேட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக எல்லாருமே ஸ்கோர் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த இடத்துல தான் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் போடுவாங்க. இப்போ பாருங்களேன், இப்போ இந்த PSLV ரகத்திலேயே இப்போ அனுப்பக்கூடிய அந்த PSLV C44, இப்போ ஜனவரி 24 வந்து PSLV C44 rocket அனுப்ப போகிறாங்களா? இப்போ PSLV ஆர்டர்லேயே இந்த PSLV C44 அனுப்பக்கூடிய ராக்கெட் எத்தனாவது எத்தனாவது ஆர்டரில் இருக்குது அப்படிங்கிறத கேட்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், அடடா என்னடா நம்ம இவ்வளோ படிச்சிட்டோமே, இதை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னும் பொழுது PSLV rocket அப்படிங்கிறது தெரியும், PSLV C44 rocket அப்படிங்கிறது தெரியும், ஆனால் எத்தனாவது ஆர்டர் அப்படிங்கிறது நமக்கு தெரியாதேடா அப்படின்னும் பொழுது அதை நீங்கள் ஒரு கேள்வியாக வச்சு அதையும் படிக்கணும். சிம்பிளாக எல்லா 99% மட்டும் நீங்கள் படிச்சுட்டு இந்த ஒரே ஒரு பர்சன்டேஜ் வந்து இது எத்தனாவது ஆர்டர் அப்படிங்கிறத மறந்துடுவீங்க. இப்போ அனுப்ப போகிறது வந்து 40 PSLV ஆர்டர்லேயே 46வது ஆர்டர், ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு 46 அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு மறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா கொஷினை பார்ப்பீங்க. கொஷினில் PSLV C44ன்னு இருக்குது, அப்போ 44வது ரகம் ஆப்ஷன் மைண்ட் எங்கே போகும்னா, ஓ கொஷினில் தான் PSLV C44ன்னு இருக்கே, அவங்களே கொடுத்துட்டாங்க போல இருக்குது, அப்போ 44ன்னு போடுறோம், 44ன்னு போடுவீங்க. அப்படி கிடையாது. நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் இதுதான். ஒரு கொஷின் எடுத்துங்க, எஸ்பெஷலி ISRO மாதிரியான கான்செப்ட்லாம் கன்ஃபார்மாக கேட்பாங்கங்க, மிஸ்ஸே ஆகாது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்பொழுது அதை A to Z one top to bottom கம்ப்ளீட்டாக படிச்சுட்டு கம்ப்ளீட்டாக கொஷின் நீங்களே கிரியேட் பண்ணி கம்ப்ளீட்டாக அதுக்கு ஆன்சரும் நீங்களே ரெடி பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? படிக்க போகிறது இந்த ஒரு 6 மாதம் பீரியடில் தான் படிக்க போகிறீங்க, அதுக்கப்புறம் கிடையாது. போஸ்டிங்கை வாங்கிட்டுனா நீங்கள் மட்டும் தூக்கி போட்டு உங்கள் வேலை என்னமோ அதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அடுத்த உங்களுக்கு 58 வயசு ஆகிற வரைக்கும் நீங்கள் மட்டும் தான் இருக்க போகிறீங்க. ஸோ என்ன பண்ணுங்கள், ஒரு விஷயத்தை பண்ணும்பொழுது சிம்பிளாக படிச்சிடாதீங்க, தெளிவாக அதில் எவ்வளோ நோண்ட முடியுமோ அவ்வளோ நோண்டி அதுக்கு ஆன்சர் எடுங்க. நான் ரொம்ப இவ்வளோ தூரம் பாருங்கள் 10 மினிட்ஸாக பேசிக்கிட்டு இருக்கிறேன். காரணம் என்னென்னா அதான், இதுலேயே இத்தனை விஷயங்கள் இருக்குது, அதனால தான் சொல்கிறேன். ஸோ அவ்வளோதாங்க. Thank you, thank you so much.